வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஸ்ரீஜாவின் பித்தலாட்டம் நம்ம ராகவுக்கு வந்து தெரிய வருது. ராகவ் வந்து ரம்யா வீட்டுக்கு வந்து பேய் பேய் மாதிரி வந்து நம்ம ரம்யாவை தெறிக்க விடுறாங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கை உன்னால் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்ல நேரம் உண்மையாக அப்படியே ரம்யா உளறி கொட்டுறாங்க. ஆமாம், நான் வந்து பொய் சொல்லிட்டேன், நான் பண்ணது தப்பு தான், நான் வந்து ஸ்ரீஜா வந்து என்னை நடிக்க அப்படி வந்து பொய் சொல்ல சொன்னா அப்போ தான் வந்து விஷாலுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து சொன்னனால நான் தப்பு பண்ணிட்டேன், ஆனால் கண்டிப்பாக நான் உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ராகவ் செமையாக பயமுறுத்துறாங்க ரம்யாவை. அதோட உண்மை தெரிஞ்ச உடனே நம்ம ராகவ் வந்து இன்னைக்கு நலுங்கு ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக வந்து ஸ்ரீஜா விஷாலு கூட வந்து இருக்கக்கூடாது, அவள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு சமையல்காரரை விட்டு நம்ம ஸ்ரீஜாவின் மண்டையை உடைக்கிறாங்க நம்ம ராகவ். அதோட பார்த்தோன்னா சுருண்டு விழ ஸ்ரீஜாவை அப்படியே ஒரு சமையல் பாத்திரம் அண்டாக்குள்ளே வச்சு மூடி வச்சுறாங்க. இந்த சைடு பார்த்தா நலுங்கு வைக்கிறதுக்கு ஸ்ரீஜா இங்கே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நலுங்கு இன்னைக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவரும் அவள் இல்லைன்னா என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், அம்மா அந்த ஸ்ரீஜா ப்ராடுமா, அவளை நம்பி நீங்கள் வந்து இசையை மருமகளாக்காம விட்டுறாதுங்க, அவள் வந்து ப்ராடு, அவள் ஃப்ரெண்டு ரம்யா வந்து வீட்டுக்கு போய் நான் வந்து விசாரித்த வரைக்கும் ரம்யா வந்து சொல்லிட்டா, கண்டிப்பாக வந்து ஸ்ரீஜா ஏமாத்திருக்க தான் ஸ்ரீஜா இந்த நம்ம விஷால் குடி சாப்பிட்டு இருந்த அந்த ஜூஸில் போதை மருந்தை வந்து கலந்து அப்படியே மயக்க நிலைமைக்கு போன பிறகு இவ வந்து ஸ்ரீஜா நம்ம விஷால் கூட தப்பாக இருந்ததாட்டு ஃபோட்டோ எடுத்து நம்ப வச்சிருக்கா. ஆனால் ஒரிஜினலாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றுமே இல்லை, ஏன்னா நம்ம நடக்கலை, நம்ம விஷால் வந்து அந்த இதில் மயக்கமாவி அப்படியே வந்து பிளாட்டாவி இருந்தாமா, அதை வந்து அவள் வந்து சாதுரியமாக பயன்படுத்தி தான் இந்த ஸ்ரீஜா நம்மளை ஏமாற்றி என்னோடய ஃப்ரெண்டு அந்த டாக்டரையும் மிரட்டி ரிப்போர்ட்டை மாற்றிருக்கா அப்படின்னு வந்து உண்மையை கக்குறாங்க. நம்ம இசையை வந்து அந்த இடத்துல விஷாலு கூட வந்து நலுங்கு வைக்க இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. இனி எனக்கு மருமக வந்து இசை தான் அப்படின்னு வந்து சுபத்ரா ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிறாங்கங்க. அதை பார்த்து நம்ம இசை சந்தோஷப்படுறாங்க. சிந்தாமணி எங்கடி போனா அந்த ஸ்ரீஜா எங்கே போயிட்டா, காணாமல் போயிட்டாலே, இப்போ வந்து அந்த இடத்துக்கு இசை வந்துட்டாலே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிச்சு நம்ம பானுமதிக்கு ஃபோனை போடுறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம ராகவு வந்து பேய் மாதிரி ரம்யா வீட்டுக்கு போய் தெறிக்க விட்டு நம்ம ரம்யாவுக்கு ஆட்டங்காட்ட வச்சுறாங்க. உன்னால் ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போச்சு, அதுக்கு நீ தாண்டி காரணம், நீ வந்து ஸ்ரீஜா அந்த பித்தலாட்டக்காரிக்காக வந்து பொய் சொல்லி அவளோட வாழ்க்கையை நாசம் ஆக்கிட்ட, நீ பண்ணினது தப்பு தானே, நீ உன்னை எங்கள் கூட சேர்த்துருவோம் அப்படின்னு வந்து பேய் மாதிரியே வந்து கத்துறாங்க. இதை பார்த்து நம்ம ரம்யா நடுங்கி போகிறாங்க. ஒரு கட்டத்தில் இனிமேல் வந்து கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவா, இவளை இப்படி வந்து மென்டல் ப்ரெஷர் கொடுத்து உண்மையை இவ வாயாலே வந்து வர வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராகவ் இசை இவங்க வர்ஷினி இவங்க 3 பேரும் சேர்ந்து ஸ்கெட்சு போட்டு நைஸாக நம்ம ரம்யாவிட்ட இருந்து ஸ்ரீஜாவின் முகத்திரையை வந்து கிழிச்சி எடுத்துறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா இன்றைக்கி நலுங்கு ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக வந்து ஸ்ரீஜா நலுங்கு வைக்கக்கூடாது, அவள் வந்து இந்த வீட்டுக்கு மருமகளே ஆகக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம ராகவும் வர்ஷினியும் சேர்ந்து ஒரு ஸ்கெட்சு போடுறாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீஜா அழகாக வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு நிற்கிறாங்க. எப்படியாவது இப்போ நலுங்கு ஃபங்க்ஷனில் இருந்து பட்டையை கிளப்பணும், அந்த இசையை வந்து நான் இருக்க இதை அழகை பார்த்து அதில் ஓடி தெரிக்கணும், எப்படியும் வந்து விஷாலுக்கு பொண்டாட்டி ஸ்ரீஜா ஆய்விருவாணி அவளுக்கு தோணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அலங்காரம் பண்ணிட்டு நிற்பாங்க. அப்போ தான் நம்ம ராகவ் வந்து அந்த சமையல்காரருக்கு ரூபாயை கொடுத்து அண்ணா அலங்காரம் பண்ணிட்டு இருக்காள், அவளுக்கு மண்டையை இந்த ஆப்பையை வச்சே ஒத்த போடு போட்டு உடைங்க அப்படின்னு வந்து அனுப்பிவிட்றாங்க. அந்த நபர் நம்ம ஸ்ரீஜாவை ஆப்பையை வச்சு ஒத்த போடு தலையில போடுறாங்க. அதோட அவங்க சுருண்டு விழுறாங்க. இதுதான் சான்ஸ், இதுக்கு மேலே இவ கலந்தா இவ எப்படி இங்கே இருக்கா, இவளுக்கு நிலைமைக்கு யாரு காரணம் அப்படி இப்படின்னு வந்து குடஞ்சிருவாங்க. அதோட இவ இங்கே இருக்கக்கூடாது, அந்த மயக்கமான நிலையில இவளை தூக்கி அப்படியே அந்த அண்டாய்க்குள்ளே போட்டு மூடிருங்க அப்படின்னு வந்து நம்ம ராகவ் சொல்லி அவங்க அண்டாயில தூக்கிக்கிட்டு அப்படியே மூடி கொண்டு போயிடறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சிந்தாமணி அலைஞ்சு திரியிறாங்க. இப்போ நலுங்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகும், இப்போ எங்கே போய் தொலைஞ்சா இந்த ஸ்ரீஜா, எங்கே போனானே தெரியலையே, பானுமதி அன்னைக்கு சொல்லணும் இந்த தகவலை. இப்போ ஸ்ரீஜா இல்லாட்டா இந்த நலுங்கு விஷாலுக்கு ஸ்ரீஜாவுக்கும் எப்படி நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிச்சுட்டு நிற்கிறாங்க. அதோட பானுமதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த பாருங்க ஸ்ரீஜா அங்கே வந்தாளா, இப்போ நலுங்கு ஃபங்க்ஷன் இருக்குது, அவளை காணோம், இப்போ என்ன நடக்கும்னு தெரியலை, அவள் எங்கே போனான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. நம்ம பானுமதி அதை கேட்டுட்டு இந்த ஸ்ரீஜா எங்கே போனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பானுமதியும் அரண்டு போய் நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா நலுங்கு ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்ரீஜாவை காணலை அப்படின்னு வந்து சுபத்ரா வந்து கொந்தளிக்கிறாங்க. அவள் எங்கே போனா அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் நம்ம ராகவ் அந்த ரம்யாவை வர வச்சு உண்மையை சுபத்ராட்ட வந்து கக்க வைக்கிறாங்க. அப்போ தான் வந்து ரம்யா சொல்கிறாங்க, இந்த பாருங்க என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு பர்த்டே பார்ட்டியில் தான் ஸ்ரீஜாவும் இந்த இசையை விஷாலும் வந்து கலந்துக்கிட்டாங்க, அதில் தான் தப்பு நடந்ததாக வந்து நம்ம சொல்ல சொன்னால் இந்த ஸ்ரீஜா, ஆனால் உண்மையாட்டே அங்கே எதுவுமே நடக்கலை. நம்ம விஷால் குடிக்க இருந்த ஜூஸில் போதை கலந்து அப்படியே வந்து குடித்து அதில் வந்து இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஸ்ரீஜா தான் அப்படி வந்து பிளாட்டாகி வந்து விழுந்துட்டாரு. அப்போனா அவள் அதை வாய்ப்பாக பயன்படுத்தி ஃபோட்டோ நெருக்கமாக விஷால் கூட இருந்தது மாதிரி ஃபோட்டோ எடுத்து வந்து உங்களெல்லாம் நம்ப வச்சுட்டா, உண்மையாக ரெண்டு பேர்த்துக்கும் தொடர்பு இருந்து அப்படின்னு வந்து சொன்னால், ஆனால் உண்மையாக எதுவுமே நடக்கலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போகிறாங்க சுபத்ரா. ஆனால் அப்போ அந்த டாக்டரோட ரிப்போர்ட் எப்படி வந்து பொய்யா போகும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதே நேரத்தில் நம்ம ராகவ் சொல்கிறாங்க, அம்மா இந்த பித்தலாட்டக்காரி அதுலேயும் ப்ராடு பண்ணியிருப்பா பார்த்துக்க, என்னோடய ஃப்ரெண்டு தானே அந்த டாக்டர், அந்த டாக்டர் வந்து இந்த ஊரிலே இல்லை, அவங்க எங்கேயோ வந்து காலி பண்ணி போயிட்டாங்க. என்னைக்கு வந்து அந்த ரிப்போர்ட்டை இங்கே வந்து கொடுத்தாங்களோ அன்னையிலேருந்து காணலை, ஏதோ ஒன்று நடந்திருக்குமா, அவங்க இந்த டாக்டரை கண்டுபிடிச்சா நேரடியாக உண்மையெல்லாம் தெரியும். மொத்தத்தில் இந்த ஸ்ரீஜா வந்து மோசம், அவள் வந்து வேணும்னே நம்ம வீட்டை பழி வாங்கணும்னு திட்டத்தோடு தான் உள்ளுக்க நுழைஞ்சிருக்கா. எனக்கு அநேகமாக சந்தேகமாக இருக்குது, அது பானுமதியோட ஆள் தான் இந்த ஸ்ரீஜா அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராகவ் வந்து சொல்ல, ஓ அப்படி இருக்குமா, இந்த பானுமதிக்கு சரியான அடி இருக்குது, இசை தான் இனி மருமக அப்படின்னு வந்து இசை நீருமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நலுங்கு ஃபங்க்ஷனில் இசையையும் வர்ஷினியையும் இருத்து நம்ம சுபத்ரா வந்து நலுங்கு வைக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம விஷால் வந்து இந்த ஸ்ரீஜா ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இப்போ நலுங்கு ஃபங்க்ஷனில் வர காணாமல் போயிட்டா, அவள் என்னதான் நினச்சிட்டு இருக்கா மனசில் அப்படின்னு வந்து தெரியலையே, இப்படியெல்லாம் ஏமாற்றி என்னை வந்து அடைஞ்சிடலான்னு பார்த்தாளா, நான் ஒரிஜினலாகவே வந்து ஸ்ரீஜாவை லவ் பண்ணுறேன், அப்படி இருக்க நேரம் ஸ்ரீஜா ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கா ஒன்றுமே புரியலையே, இந்த இசை வந்து நல்ல ஆளாக தான் இருக்கா, அம்மா செலெக்ஷன் நல்லா தான் இருக்குது, ஆனால் வந்து நான் அவளை லவ் பண்ணியிருக்கேன், அந்த காரணத்துக்காக தான் ஸ்ரீஜானி வந்து நினச்சா, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான்னு தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம வர்ஷினி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அக்கா நீ உனக்கும் நலுங்கு வச்சாச்சு, நீ தான் வந்து விஷாலுக்கு வந்து மனைவி ஆக போகிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல கையை பிடிக்கிறாங்க. ஆமாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஸ்ரீஜாவின் முகத்திரை வந்து கிழிஞ்சதில் ரொம்ப சந்தோஷம், ரம்யா வந்து உண்மையை சொன்னதுனால சுபத்ரா அத்தை என்னை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கிறாங்க. பானுமதி அங்கேருந்து கொந்தளிச்சு ஓடி வராங்க. என்ன இங்கே வந்து நலுங்கு வைக்கிற ஸ்ரீஜா எங்கே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீ தானடி ஸ்ரீஜாவை செட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், போடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இசை தான் எங்களுக்கு மருமக, எனக்கு தங்கம் கணக்காக ரெண்டு மருமக கிடச்சிருக்காங்க, இசை வர்ஷினி அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா வந்து சந்தோஷமாக இருக்காங்க.